ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் மாமியார் வந்து நாட்டுக்கோழி வாங்கி வச்சுருக்காங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு மணி. இந்த டைமில் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வெளியில் வச்சு விறகடுப்பில் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். நாங்கள் நாகப்பட்டினத்துலேருந்து வந்து இங்கே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. சரி, எட்டு மணி இருந்தாலும் பரவாயில்ல சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அருவாலாம் அந்தளவு வந்து ஷார்ப்பாக இல்லை. அதனால் வந்து நல்லா வந்து அப்படியே இப்போ வந்து ஷார்ப் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், கல் வச்சு.
மேலே
எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நல்லா பெரிய குளம் ஒன்று இருக்குது.
இங்கே
அது ஓரமாக வந்து எங்கள் மாமனார் வந்து வாழை மரம் எல்லாமே போட்டிருக்காங்க. இருட்டில் அந்தளவு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
சேவை கோழியா பொட்டை கோழியா?
சமைக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் இல்லை. அதனால் இன்றைக்கி மண்ணெண்ணெய் விளக்கு தான் வச்சு நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கிறோம், அந்த லைட் இல்லாமல் எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
ஏன் சொல்றீங்க?
அது குளிர் தான் கோழிக்கு.
அதில் முடி இருக்குது தம்பி.
ஒரு எல்லாத்தையும் போட்டு முன்ன ஆக்கணி அந்த மாதிரி ஆக்கணுன்னா நல்லா போச்சு. தண்ணி இருக்காப்பா? தண்ணி வாங்குப்பா.
தண்ணி இருக்கு.
பீஸ்லாம் வேணாம் முரளி, வேகணும்.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து போட்டு விட்ரு. ரெண்டு கிலோ தரும் அப்படின்னு சொல்லிடுச்சு.
ம்
இந்த இது இது வந்து உப்பு இந்த பட்டை கட்டெல்லாம் எடுப்பு, அது வேண்டாம்.
எடுத்துக்கிட்டேன்.
இன்னும்
சோம்பு
சோம்பு ஓகே. அடுத்து இப்போ நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. நைட்டு எட்டு மணிக்கு.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? எனக்கு தெரிஞ்சா நான்
அரிய முடியாமல் அரிஞ்சு
ம் கோழி, சேவல் கோழி.
இப்போ பட்டை பூ எல்லாமே போட்டாச்சு.
கொட்டிக்கிட்டு துணியை கையில் வச்சுக்கிட்டு
சொல்லுங்க.
பட்டை கிராம்பு வேண்டாம்.
பட்டை கிராம்பெலாம் போட்டேன்.
இருக்கு அங்கே டப்பால.
ஆ ம்
இதான் இருக்கா?
சரி போதும் போதும். இப்போ வந்து வெங்காயம் போட்டாச்சு.
இல்லையா வந்துக்கிட்ட அந்த கொண்டு வரோம், வண்டியில கூட கொண்டு வர மாட்டோம்மா, நீ வேற.
பச்சை மிளகாய், தக்காளிலாம் கழுவுனீங்களா?
இந்த ம்
ம்.
தக்காளி
அடுத்து தக்காளி.
சரி, இது புளி போடணுமா?
ம் வேணாம் வேணாம்.
ஆ அதானே கேட்குறேன், ஊற வைக்கலையான்னு கேட்குறேன். ம் ம் அடுப்பில் செய்கிற மாதிரி செய்யாதான் இந்த புளிச்சுக்க. ஆமாம்,
ஒரு நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு நாலு பேர். ஆ
அது சரி.
ம்.
ஏன்னு கேட்டால் சின்ன சாம்பளம்லாம் சாக்கில் போட்டு கட்டிக்கிட்டேன்.
சரி சரி, கையை எடுங்க, கையை சூடாக இருக்காது.
அது கிடக்கு சாட்டி விட்டு இதில் தான் வரும்.
மஞ்சத்தூள் எடுத்துருவாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள்.
ம்.
எவ்வளோ ஐம்பது ரூபா.
இல்லை இதில் சொல்ல, இதில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம். ஆ
இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், வெங்காயம், தக்காளி, புதினா தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். வேறு என்ன போட்டிருக்க?
போடுறது நல்லா வடை இருக்கும்.
இந்த பேஸ்ட்லேயே வந்து ஆ
ஆ சிக்கன் போடுறியா இல்லை போடுறது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ஆஹா
இந்தா மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு தான் இருக்கு, அதை கொட்டிக்க.
இதில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம் மிளகு.
மிளகாத்தூள் இன்னும் போடல.
என்னது இன்னும் போடல.
மிளகாத்தூள் இந்த இருக்கு. மஞ்சள் தூள் கொஞ்சம் தான் இருக்கு, போட்டுக்க. அதான் மிளகா சாந்தல் இருக்கு, கொட்டு.
மஞ்சத்தூள் சொல்லுமல்ல,
மஞ்சள் மஞ்சள் தூள்.
அப்படியே கொட்டு, அப்படியே கொட்டுமா அப்படியே.
போதும். கறி எடுங்க. கறி வந்து சுத்தம் பண்ணியாச்சு. ம்
அந்த கோழியில் ஒரு ஒன்றே கால் கிலோ, ஒன்றரை கிலோ நெருங்கும் ஒரு முழு கோழி.
ரெண்டு கிலோ இருக்கும். ரெண்டு கிலோ இருக்கும்.
தலையெல்லாம் போடல, தலை கால்லாம் வெட்டி தூக்கி வச்சாச்சு.
எங்கள் ஊர் குளத்தூரில் போட்டாச்சு. இல்லை குளத்துல போட்டாங்க.
இன்றைக்கி நாட்டுக்கோழி, நாளை காலையில் நாட்டு மீன். குளம் இறச்சிட்டு இருக்காங்க நைட்டு.
கருவேப்பிலை போட்டுக்கிட்டியா?
ஆ கருவேப்பிலை போட்டேன்.
உருளைக்கிழங்கு போடுறியா?
வேணாம் வேணாம், அதான் கறி நிறையா இருக்கு, அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டேன்.
புளி வேண்டாம்ல போ.
ம்
சரி, சுடு தண்ணியை போட்டுமா அந்த ஓரம் பிடிச்சிக்கிட்டு கிண்டி கிண்டி.
ம் போதும். காரம் வேணாம் அதிகமாக.
ஆ
காரம் சாப்பிட மாட்டாங்கல்ல.
வர்ற
நைட்டில் எங்கள் வீட்டு கொல்லையில் வச்சு சமைச்சிட்ருக்கோம்.
ஏன் கொல்லையில வச்சு சமைக்கிறோம்?
வீடு இன்னும் குடி போகல, அதுக்காக வீட்டுக்குள்ள சமைக்கக்கூடாதுன்ட்டு கொல்லையில் சமைக்கிறோம். இந்த வருஷம் குடி போயிடுவோம், அடுத்த மாதம் ரெடி பண்ணிவிடுவோம் வீட்டை.
இப்படி பண்ணும்போது காமிக்கிறேன்னு சொல்லு.
ம்
மல்லித்தழைலாம் போட்டாச்சு. நான் காரமாக இருக்கும்போது நான் லேசாக தான் போட்டேன். உப்பு காமி அந்த மல்லித்தழைலாம்.
நான் எதையுமே காமிக்கல.
சரி மிளகாத்தூள்.
எங்க உப்பு போடுமா?
ஏன் என்னது
இட்லி முடியாத கவுக்க வச்சுட்டே வருதா?
தெரியலையே.
அது தீர்க்கிறதுக்கு வேணுமா?
மிளகாத்தூள் போடுறேன். போதுமா? போதும், ரொம்ப
கொண்டு மிளகா போட்டுட்டில
போட்டேன். எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. தண்ணி மட்டும் கொண்டு வந்து கொடுங்க கொஞ்சம்.
போனக்கிட்ட ஒரு கோலை கொடுத்தனே எங்க
எல்லாத்தையும் கருவேப்பிலை கழுவிட்டேன்.
இருக்காங்க அதில் இன்னும் ஒன்றும் தேவையில்லை.
ம் தண்ணி மட்டும் போதும். இதுக்கு ஒரு மூடி மட்டும் கொடுங்க.
அந்த இட்லி மூடு மூடு பாரு, கறி போட்டுனீங்கள பாரு,
கரெக்டாக இருக்குமா? கொஞ்சம் ஆ
குடிக்க தண்ணி தானே. மூடு மூடு மூடு.
கொஞ்சம் வேகட்டுமா? இல்லை இப்போ சாமி.
பத்தலை பத்தலை,
ம் லைட் போதும். லேசாக மூடி வைக்கிறேன்.
ஒரு புறமா போய்
யார் போன?
ஆமாம்மா ஆமாம் ஆமாம், எல்லாம் சாப்பாடு சமைக்கும் போது தானே. சரிங்க சார், சரி.
அந்த முட்டை இருக்கு அவங்களுக்கு போட்டு
ஜீட்டு நாகூர்லேருந்து முத்துன்னு வந்துச்சா?
ஆ இதுலையா?
ஆ
வேணா காலைல இது பண்ணி.
ஓ, புதுசாக இருக்கும் போல இருக்கு, நாங்கள் ஏற்றாத பேப்பராக இருக்கும் போல இருக்கு.
தம்பி முட்டை திங்குல
எப்படி நீனாவே சொல்கிற
இப்போ அப்புறம் தான் சொல்லுவீங்க.
ஏ
உடனே நல்லா இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மணி வந்து ஒம்போதரை மணியே ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.